நாளின் செய்யும் வினிதாரின் செய்யும் என்னை நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றியின் செய்யும் குமரேசர் இத தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் ஜூலை இருபத்தி ரெண்டு முதல் ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேவிரை நாட்களே கலக ராசி காலப்புருஷனுக்கு நான்காவது ராசி சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு புலர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடகராசியில் சூரிய பகவான் சுக்கர பகவான் புத பகவான் முக்கூட்டு கிரகங்களும் இணைந்திருக்கிறார்கள் இந்த வாரம் குரு பகவான் பதினொன்னில் இருக்கார் முதல் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் குருவோடு இணைந்திருப்பது இந்த கடகராசிக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு விஷயம் அதை விட ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சனி பகவான் எட்டில் இருக்கார் அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு ஆனால் வக்ரகதியில் இருப்பது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் இருந்தால் நல்ல ப அதாவது சரியான பலனை தரும் வக்கிரகத்தில் இருந்தால் எதிர்மறையான பலனை தரும் அப்போ அஷ்டமத்து சனியினுடைய பலன் உங்களுக்கு கண்டிப்பாக இல்லை இது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் ஒம்பதாம் இடத்துல ராகு பகவானே இருக்கார் குரு பார்வை கோடி நன்மை மூணாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா சூப்பராகவே இருக்க போதுங்க சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படிக்க போகிறீங்க சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த வாரம் ஏதாவது ஒரு காரியம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது அது தொழில் ரீதியாக இருக்கலாம் உத்தியோக ரீதியாக இருக்கலாம் ஒரு சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே நேரத்தில் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதால நல்ல பணவரவு பொருள் வரவு அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பேசுவதில் ரொம்ப எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம் நீங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி கொஞ்சம் பேசுவதில் விட்டு கொடுத்து பேசணும் மற்றவங்கட்டியும் பார்த்து தான் பேசணும் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்திலையும் பேசுவதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம் ஏன்னா ஒரு சொல் வெல்லும்னு ஓகே ஆனால் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லி வச்சுருக்காங்க அப்போது ஒரே ஒரு வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனை வரக்கூடாது இல்லையா ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பேசு வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும் வழக்கறிஞர்கள் ஜோதிடர்கள் ஆசிரியர்கள் போன்ற புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் விழிப்புணர்ச்சி தேவை குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனை பஞ்சாயத்துன்னு வரும் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி கொடுக்க வாங்க கண்டிப்பாக செய்ய வேண்டாம் மூலாமிடத்தை குரு பார்க்கிறார் சூப்பருங்க இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும் பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்ட்வேர் தபால் தந்திலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது அற்புதமான காலம் எடு முயற்சி ஸ்தானம் வலுத்திருப்பதால் நீங்கள் எடுக்கின்ற முயற்சி இமாலய வெற்றி பெறும் நாலாம் இடத்து அதிபதி சுக்கரன் ராசியில் இருக்கார் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் நிச்சயமாக ஏற்படப் போகிறது ஐந்தாம் வீட்டை செவ்வாயும் பார்க்கிறார் குருவும் பார்க்கிறார் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க கடகராசி அன்பர்கள் ஒரு இம்மி கூட டென்ஷனோ ஒரு பரபரப்போ பிரச்சனையோ இருக்காது மாறாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க சீடாட்டர் ஏசி லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் இது குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பேரு உண்டு நீண்ட நாளாக பூர்வீகத்தில் சொத்து பிரிச்சிக்காதவங்க சொத்து பிரிச்சிக்கலாம் மற்றபடி அஞ்சாம் இடத்தை செவ்வாயே பார்க்குறாரு பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு ஆட்ரேஷம் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் ஆளாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணத்திற்காக காத்திருக்கிறீர்கள் இப்பொழுது நல்லதே நடக்கும் கூ கூட்டாளிகளால் நன்மைகள் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சிறப்பாக விளங்கும் நண்பர்கள் ஆதாயத்தை தரக்கூடிய நிலை வாழ்க்கைத் தொலை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது வீடு பக்கத்தோடு அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் உத்தியோகம் பார்க்குற இடம் எல்லா இடத்துலையும் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரிதான் இது நாள் வரைக்கும் இருந்து வந்தது இப்பொழுது குரு பார்வை இருப்பதால் உங்களை உதாசனப்படுத்தாமல் உங்களை அக்கறையோடு விசாரித்து உங்களுக்கு வேண்டியது செய்து கொடுப்பாங்க ஏன்னா உங்களுக்கு ஏழாம் இடம் என்பது அற்புதமாக இருப்பது அடுத்தவர்கள் உதவக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி எட்டாம் இடத்தில் சனி இருந்த போதிலும் வக்ரகதியில் இருப்பது சனி பகவான் கெடுதல் பண்ணுவதற்கு பதிலாக மாறாக நல்லது செய்யக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது சாதிக்கப் போகிறீர்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் ராகு இருக்கிறார் தந்தைக்கு இடர்பாடுகள் ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் இருக்கார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இன்னும் பிற அரசு ஊழியர்கள் நிதித்துறை நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவங்க எல்லோருக்குமே வேலை வாய்ப்புகள் கிடைக்காதவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படிக்க போகிறீங்க சகோதரர்களால் ஆதாயம் உண்டு மொத்தத்தில் இந்த கலகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் வந்தாச்சு கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படிக்க போகிறீங்க செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுவச்செலவுகளே செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணம் மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சந்திராஷ்டம நாள் மூணு நாள் வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க மற்றபடி குறை இல்லை இது அற்புதமான ஒரு வாரம் கடகராசிக்கு யோகமான ஒரு வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்